மிக மூத்த குருபீடமான ஆதிசங்கர பகவத்பாதாச்சாரியரால் உருவாக்கப்பட்டதான காஞ்சி காமகோடி மூலாம்நாய சர்வஞ்ஞ பீடத்திற்கு எழுபத்தோராவது பீடாதிபதியாக ஸ்ரீ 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 சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் பீடாரோகணம் செய்யப்பட்டு பொறுப்பேற்று இருப்பது கண்டு மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், மிகுந்த ஆனந்தமடைகின்றேன். எழுபதாவது பீடாதிபதியாக இருக்கின்ற என்னிலும் மூத்தவரான தவத்திரு ஸ்ரீ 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 சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமி அவர்களை மரியாதையுடன் வணங்குகின்றேன். எழுபத்தோராவது பீடாதிபதியாக பொறுப்பேற்றிருக்கின்ற ஸ்ரீ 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 சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளை இனிமையாக ஆனந்தமாக சனாதன ஹிந்து தர்மத்தின் காஞ்சி சங்கரமடத்தின் பாரம்பரியங்களை முன்னெடுத்து சனாதன ஹிந்து தர்மத்திற்கு பெரும் சேவை செய்ய வேண்டும் என்று வேண்டி வாழ்த்தி வணங்குகின்றேன். இது இனிமையான ஆனந்தமான தருணம். இதை நாம் எல்லோரும் கொண்டாட வேண்டும்.